வணக்கம். ரிஷப லக்னத்துக்கான கேரக்டர்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சிவந்த நிறம், அகலமான தோல் அமைப்பு கொண்டிருப்பார்கள். எண்ணியதை செயல்படுத்துவர். பேச்சில் நளினம், தன் காரியத்தை பிறரை கொண்டு சாதிக்கும் வல்லமை, நுட்பமாக பேசும் திறன், தன் தந்திரத்தால் பகையை முறியடிக்கும் திறன் கொண்டவர்கள். சுய பாதுகாப்பு, எண்ணியதை செயல்படுத்துவர். இசை ஆர்வம், உண்மையான பாசத்துடன் பழகுவார்கள். அழகு, புகழ், பெருமை, சிறந்த நினைவாற்றல், வியாரம் வியாபார திறமை இருக்கும். அன்பு, முதியோரை மதித்தல், பெண்களுக்காக தியாகம் செய்தல் போன்ற நற்குணங்கள் இவர்களிடம் இருக்கும். தனது பேச்சின் மூலம் எதிரிகளின் எதிரில் இருப்பவர்களின் குணம் மற்றும் இயல்பை கண்டறிவர். மிகுந்த ஆலோசனைக்கு பின்னரே முடிவுகளை எடுப்பர். ஸோ இதெல்லாம் ஜென்ரலான கேரக்டர்ஸ். நேர்மறையான குணங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, குடும்பத்தின் மேல் அதிக பற்றும் பாசம் கொண்டிருப்பார்கள். உண்மையான பாசத்துடன் பழகுவார். குடும்ப பொறுப்புகளை தவறாமல் செய்வார். பணம் சொத்து சேர்ப்பதில் மிகுந்த ஆர்வம் இருக்கும். கடின உழைப்பு, மன உறுதி இருக்கும். சுய பாதுகாப்பு, நிர்வாக வளம், சிக்கனம், அமைதி, லட்சியத்தில் உறுதி, உழைக்க அஞ்சாதவர், நேர்மையுடன் நடப்பவர். இதெல்லாம் நேர்மறையான குணங்களாக இருக்கும். எதிர்மறையான குணங்கள் குறை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, புதியவர்களால் இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. சுயநலம், பிடிவாதம் சற்று அதிகம் இருக்கும். கோபம் ஏற்பட்டால் வெறித்தனமான கோபமாக இருக்கும். எந்த விஷயத்திலும் தனக்கு என்ன லாபம் வரும் என்ற லாப நோக்குடனே. ஸோ இதே போல் இந்த சுபர் பார்வை சேர்க்கை இருந்ததுன்னா, லக்னம் லக்னாதிபதிக்கு இருந்ததுன்னா நேர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும். அசுபர் பார்வை சேர்க்கிறதுனா எதிர்மறை குணங்கள் அதிகமாக இருக்கும்.